Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சிந்து நதிநீரை திறந்து விடுமாறு இந்தியாவிடம் பாகிஸ்தான் அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன், சிந்து நதிநீரை திறந்து விடுமாறு பாகிஸ்தான் நீர்வளத்துறை செயலாளர் சயீத் அலி முர்தசா இந்திய நீர்வளத்துறை செயலாளர் தோபாஸ்ரீ முகர்ஜிக்கு கடிதம் எழுதியுள்ளதன் பின்னணி என்ன? அந்த கடிதத்தில் என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன? விவரங்கள்.
வணக்கம் இளவரசி. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் இந்தியா பதிலடி தாக்குதல் நடத்தியது. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் அட்டாரி வாகா எல்லை மூடப்பட்டது, பாகிஸ்தானியர்களை வெளியேற்றியது, சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து உள்ளிட்ட அதிரடி நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டது. மேலும் செனாப் நதியின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கிற பாக்லிஹார் அணையில் இருந்து தண்ணீர் திறந்து விடப்படுவதும் நிறுத்தப்பட்டது. இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அடியாக அமைந்தது. மேலும் அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும் அளவுக்கான விளைவுகளை இந்த நடவடிக்கை ஏற்படுத்தியது. தொடர்ந்து பாகிஸ்தான் தனது வான்பரப்பையும் மூடிய நிலையில் இரண்டு நாடுகளிடையே மோதல் தொடர்ந்தது. பாகிஸ்தான் இரவு நேரங்களில் இந்திய பகுதிகளை குறிவைத்து ட்ரோன்கள், ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்த முயன்ற நிலையில் இந்தியா அதற்கு பதில் தாக்குதல் நடத்தி நடுவானிலேயே அழித்தது. பாகிஸ்தானுடைய முக்கிய பகுதிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள், ராணுவ நிலைகள் ஆகியவை தாக்கப்பட்டு 20% உள்கட்டமைப்புகள் சேதமடைந்தன. இந்த நிலையில் இந்தியாவினுடைய தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தது. இருதரப்பும் அதற்கு ஒப்புக்கொண்டன. கடந்த 12ஆம் தேதி இரு நாடுகளிடையே போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உடன்பாடு எட்டப்பட்டது. இருப்பினும் சிந்து நதிநீரை திறந்துவிடப் போவதில்லை என்ற முடிவில் இருந்து இந்தியா இன்னும் மாறவில்லை. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது நிறுத்தி வைத்ததுதான் என இந்தியா தரப்பில் பாகிஸ்தானிடம் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்தியாவினுடைய ராணுவ அழுத்தத்தால் பாகிஸ்தான் பெரும் நெருக்கடியில் உள்ள நிலையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீண்டும் செயல்படுத்துமாறு இந்தியாவிடம் பாகிஸ்தான் கோரிக்கை விடுத்திருக்கிறது. பாகிஸ்தானுடைய நீர்வளத்துறை செயலாளர் சயீத் அலி முர்தசா இந்திய நீர்வளத்துறை செயலாளர் தேபாஸ்ரீ முகர்ஜிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் இந்தியா தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் பேசுவதற்கு தயார் என்றும் தெரிவித்துள்ளார். 1960இல் உருவான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா சிந்து நதியின் மொத்த நீரின் அளவில் 30% பெறுகிறது. ஆனால் பாகிஸ்தான் 70% நீரை பெற்று வருகிறது. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்தானதால் வெள்ள அபாய எச்சரிக்கை உள்ளிட்ட தகவல்களை பாகிஸ்தானுடன் பகிர்வதை இந்தியா நிறுத்தியிருக்கிறது. இதனால் ராணுவ தாக்குதலோடு நதிநீர் தொடர்பாகவும் பாகிஸ்தான் பெரும் நெருக்கடியை சந்தித்தது. பாகிஸ்தான் எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வராதவரை சிந்து நதிநீர் ஒப்பந்தம் செயல்படாது என வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்திருக்கிறார். பிரதமர் மோடி நீர் மற்றும் ரத்தம் ஒரே நேரத்தில் பாயாது என்றும் கூறியிருந்தார். இது பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவினுடைய மிக தீவிரமான நடவடிக்கைகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இந்தியா தன்னுடைய முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் பாகிஸ்தான் கூறியிருக்கிறது. ஆனால் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்வதாகவும் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்தானதுதான் என்றும் இந்தியா கூறியது இனிமேல் என்ன ஆகும் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. எழிலரசி.
நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சிந்து நதிநீரை திறந்து விடுமாறு இந்தியாவிடம் பாகிஸ்தான் அரசு கோரிக்கை விடுத்துள்ளது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களை பகிர்ந்தமைக்காக நன்றி நாகப்பன்.